இப்போ நம்ம மங்களூர் ஸ்டைலில் மீன் குழம்பு வைக்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் வித்தியாசமாகவும் இருக்கும். நான் வந்து ஊலா மீன் எடுத்திருக்கேன், மாவு ஊலா மீன். இதை வந்து சீலா மீன்னு சொல்லுவாங்க, எங்கள் ஊரில் ஊலா மீன் சொல்லுவோம். இந்த மீன் எடுத்திருக்கிறேன். ஒரு அரை கிலோ மீன் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு ஸ்பூன் மிளகு, அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் மிளகாய், வரமிளகாய். உங்களுக்கு எவ்வளோ காரத்துக்கு நான் வந்து ஒரு 3/4 லிட்டருலேருந்து அரை லிட்ரு முடிய மீன் குழம்பு வைக்க போகிறேன். அதுக்குள்ள அளவு நான் சொல்கிறேன். அரை கிலோ மீன், கொஞ்சம் மிளகாய், கொஞ்சம் மல்லி, கொஞ்சமாக ஜீரகம், வெந்தயம் 2-3, ரொம்ப போட்டுறக்கூடாது, 2-3 வெந்தயம், அவ்வளோதான். இதை வந்து நம்ம வறுத்துக்கிடுவோம். கொஞ்சம் வாசனை வர முடிய வறுக்கணும், ரொம்ப கருகிடக்கூடாது. கருகுனா குழம்பு வந்து கலர் இதாயிரும், இல்லாட்டினா அப்புறம் கசப்பாக வேறு ஆயிரும். லேசாக சூடு வந்துட்டு வாசனை வரும் பார்த்திங்களா, அப்போ அதோட ஆஃப் பண்ணிடுவேன். இதில் கொஞ்சம் தேங்காய் போடணும், நல்லா வறுப்போம். இப்போ நல்லா வாசனை வந்துருச்சு. இதில் தேங்காய் போட்டுருவோம். தேங்காய் போட்டு கொஞ்சம் வறுத்துக்கிடுவோம். அந்த தேங்காய் வாசனை வந்த உடனே ஆஃப் பண்ணிடுவோம், ரொம்ப வறுத்துடக்கூடாது. அப்புறம் எல்லாம் மற்றதெல்லாம் கருகிரும். பார்த்தீங்களா, நல்லா அந்த வாசனை வந்துருச்சா, தேங்காய் வாசனை மேலே புகை வர்ற மாதிரி இருக்கும்போது நம்ம இதை ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சியில் அரைச்சிடுவோம். இப்போ இந்த வறுத்ததெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. அதில் 5 வெள்ளை பூண்டு போட்டுக்கிறேன். இதில் வந்து புளியை வந்து நல்லா சும்மா போட்டு அரைக்கலாம். புளியை ஊற வச்சு நீங்கள் அரைச்சிங்கன்னா சீக்கிரம் அரைஞ்சிரும். கொஞ்சம் புளி ஊற வச்சுருக்கேன், அதையும் போட்டாச்சு. இதெல்லாம் இப்போ போட்டு இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கிடுவோம். இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கிடுவோம். இதுலேயே குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இந்த மங்களூர் மீன் குழம்புல வந்து எல்லாமே போட்டு நம்ம அரைச்சிடுவோம். இது பேச்சுலர்ஸ்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் இதை அரைச்சிட்டு வரேன். நம்ம இந்த இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை நம்ம போட்டுக்கிடுவோம். இதையும் போட்டு நல்லா அரைச்சிடுவோம். நம்ம அடுப்பில் ஒரு ஃபேன் வச்சுக்கிடுவோம். அதுக்கு நான் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கருவேப்பிலை போட்டுக்கோங்க, வெங்காயம் போட்டுக்கோங்க.
இது வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வந்துக்கிறட்டும். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு ஒரு மாதிரி ஸ்டைல் வைப்பாங்க மீன் குழம்பு. இது மங்களூர் மீன் குழம்பு ஸ்டைலு. இதையும் செஞ்சு பார்ப்போம், சாப்பிட்டு பாருங்கள். இது ரொம்ப வாசனையாக வித்தியாசமாக கொஞ்சம் டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். இதில் வந்து நம்ம அரைச்சி வச்ச விழுதுகளை சேர்த்துக்கிடுவோம். மிளகாய், மல்லி, மிளகு, ஜீரகம், வெந்தயம். இதெல்லாம் எண்ணெயில் கொஞ்சம் வதக்கிக்கிடுவோம். இதில் இதுக்கு வந்து எந்த மீன் வேணாலும் போடலாம். நம்ம இதில் உப்பு, மிளகா, உப்பு போட்டுட்டோம், புளி போட்டுட்டோம், எல்லாமே போட்டுட்டோம். இது சும்மா கொஞ்சம் எண்ணெயில் கொஞ்சம் லேசாக வதங்கிக்கிறட்டும். சீக்கிரம் வச்சிடலாம் இந்த மீன் குழம்பு. அது நல்லா வதங்கட்டும். இப்போ இதை தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இப்போ நான் அதில் வந்து ஒரு அரை லிட்டர் நான் தண்ணி ஊற்ற போகிறேன். அரை லிட்டர் 3/4 லிட்டரு தண்ணி ஊற்றிக்கிறலாம். நான் அரை கிலோ மீன் தான் எடுத்திருக்கேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். இது வந்து 5லேருந்து 6 பேர் முடியும் நல்லா சாப்பிடலாம் தாராளமாக. இப்போ வந்து உப்பு உரப்பு எல்லாமே பார்த்துக்கோங்க. உங்களுக்கு உரப்பு பத்தலை அப்படின்னா இப்போ இது இப்போயே மேலாப்பில் கொஞ்சம் மிளகாய்த்தூள் வேணால் நீங்கள் போட்டுக்கிறலாம். புளி கரெக்டாக இருக்கும். எனக்கு உப்பு மட்டும்தான் பத்தலை. நல்லா கொதிக்கட்டும். அடுப்பு நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதி வந்துக்கிறட்டும். அது அப்படி நம்ம மூடி வைப்போம். கொதிச்சிருச்சு, நம்ம திறந்து பார்ப்போம். இப்போது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம சிம்மில் வச்சுக்கிடுவோம். கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு இப்போ இந்த மீனெல்லாம் போட்டுருவோம். மீன் மண்டை, இப்போ நல்லா கொதிக்கட்டும். சிம்மில் வச்சுக்கிடுவோம். மூடி வச்சுருவோம். கொஞ்சம் நேரம் ஆகட்டும். திறந்து பார்ப்போம். பாருங்கள், மீன்லாம் நல்லா வெந்துருச்சு. நல்லா மீன் வந்து நல்லா வெந்த உடனே நல்லா ஒரு மாதிரி கலரில் வந்துடும்ல. போதும். நல்லா எண்ணெய் கூட்டி நல்லா வந்துருச்சு. உப்பு உரப்பெல்லாம் கரெக்டாக இருந்தால் தான் எண்ணெய் சீக்கிரம் கூட்டி வரும். பாருங்கள், இதே மாதிரி செய்யுங்க நீங்களும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வித்தியாசமாக சீக்கிரமும் செஞ்சிடலாம். இந்த மங்களூர் மீன் குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், மங்களூர் மீன் குழம்பு.
நீ மட்டும் அழுத்தி விட்டியா? நான் தூங்கிட்டேன்.